வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி ஒரு தெரிஞ்ச விஷயத்தை பற்றி பேசணும்னு நினச்சேன். உங்கள்கிட்டலாம் இதே குரூப்பில் டன்னிங் க்ரூகர் எஃபெக்டை பற்றி பேசியிருக்கேன். டன்னிங் க்ரூகர் எஃபெக்ட்டுங்கிறது என்னென்னா, ஒரு கூட்டத்தில் இருந்தோன்னு வைங்க, நம்மளோட இண்டிவிஜுவாலிட்டியை நம்ம தொலைச்சிருவோம். இப்போ ஒரு காக்கா வந்து கருப்பு கலர் காக்கா தான் போகுது. நான் பத்து பேரை உங்கள் குரூப்பில் சொல்ல வைக்கிறேன் காக்கா வெள்ளைன்னு. அவங்க உங்களுக்கு தெரியாதவங்களாக இருந்தாங்கன்னா எட்டு பேர் ஒம்பது பேர் காக்கா வெள்ளைன்னா, நீங்கள் அந்த காக்கா கருப்புன்னு தெரிஞ்சு கூட பயந்துட்டு காக்கா வெள்ளை அப்படின்றீங்க. அது மாதிரி நம்ம வந்து ஒரு தனியார் இல்லாத தைரியம் ஒரு கூட்டத்தில் இருந்து நம்மளோட ஒர்ஸ்ட்டு பிஹேவியர் வரும். அதனால் இந்த ஃப்ரெட்ரிக் நீச்சா சொல்லுவான், டில்யூஷன்ஸ் ஆஃப் அ க்ரௌடு அப்படின்னு. அதாவது நீங்கள் ஒருத்தனை அடிக்க மாட்டீங்களா இருக்கும். ஒரு பதினஞ்சு பேர் இருக்கிறத ஒரு ஆளை தர்மடி அடிச்சுன்னு வந்தேன், நம்மளுக்கும் என்ன ஓசியில் ரெண்டு போடுவோன்னு ரெண்டு தர்மடி போடுவீங்க. ஏன் அடிக்கிறோம் எதுக்கு அடிக்கிறோம்னு தெரியாமையே ரெண்டு போடுவீங்க. எதுக்கும்பா எல்லாரும் போடுறாங்க நம்மளும் ஒன்று ரெண்டு போடுவோம் அப்படின்னு போடுவீங்க. அப்படி தான் கூட்டங்களை தூண்டி விடுவாங்க. ஒன்ஸ் ஒரு கூட்டத்தை தூண்டி விட்டுட்டோம்னா என்ன நடக்கிறது ஏது நடக்கிறதுன்னு தெரியாமையே கூட்டம் இருந்துகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் கூட்டம் கலைஞ்சு போய்டும். இது நல்லத்துக்கும் நடக்கும், நல்லத்துக்கு இல்லாததும் நடக்கும். பட் ஒரு கூட்டத்தில் போய் நீங்கள் மாட்டிக்கிட்டீங்கன்னா உங்கள் இண்டிவிஜுவாலிட்டி கம்ப்ளீட்டாக போயிடும். ஒன்ஸ் இண்டிவிஜுவாலிட்டி போயிடுச்சுன்னு வைங்க, அங்கேருந்து ரிக்கவர் ஆகி வருதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் நம்ம ஒரு சோஷியல் அனிமல், மனுஷங்கிறவன் ஒரு சோஷியல் அனிமல். இந்த சோஷியல் அனிமல் வந்து நம்ம வந்து தனியாக யோசிக்க மாட்டோம். அதனால் நம்ம கூட்டத்தில் ஒரு இருபது பேர் முப்பது பேர் ஒன்று சொன்னாங்கன்னா நம்மளுக்கு எதுக்குப்பா வம்பு, நம்மளும் அதையே சொல்லிட்டு போயிடுவோம். அது உண்மையாக இருந்தால் நம்மளுக்கு என்ன, உண்மையாக இல்லாட்டா என்ன. சில பேர் சொல்லுவாங்க வெள்ளையாக இருந்தால் பொய் சொல்ல மாட்டான், துரை பொய் சொல்லாது. ஆனால் துரை தான் மேக்ஸிமம் பொய் சொல்லுவான். ஆனால் துரை பொய் சொல்ல மாட்டாங்கிறதுனால நம்மளும் சேர்ந்து நடக்கிறதெல்லாம் உண்மை அப்படின்னு நம்பிடுவோம். அதுக்கப்புறம் பல வருஷங்கள் கழித்து தான் எது உண்மை எது பொய்ங்கிறதே நம்மளுக்கு புரியும். இது வந்து ஒரு குரூப்பில் இருந்ததுன்னா கிராவிட்டி மாதிரி உங்களோட இண்டிவிஜுவாலிட்டியை கீழே இறக்கி விட்டுரும். ஒன்ஸ் இறக்கி விட்டுடுச்சுன்னா அதுலேருந்து எழுந்து வருதுங்கிறது ரொம்ப கஷ்டம். இதனால தான் மனுஷங்கள்லாம் ஆட்டு மந்த மாதிரி இருப்பாங்க. அவன் பாட்டுக்கு அவன் அவன் அப்படியே குரூப்லேயே மயங்கி போயிடுவான். வெளியில் ஓப்பனாக பேச மாட்டான். ஒரு அத்தாரிட்டி தப்பாக இருந்தால் கூட அந்த அத்தாரிட்டிக்கு அகென்ஸ்டாக பேசுறதுக்கு நம்மளுக்கு தைரியம் இருக்காது. காந்தி வர வரைக்கும் வெள்ளைக்காரனுக்கு அங்கங்கே எதிர்ப்பு இருந்தாலும் ஒரு கோஹிசிவாக இந்தியா முழுக்க ஒரே ஆர்கனைசேஷன் மூலமாக எதிர்ப்புங்கிறது காந்தி வந்தப்புறம்தான் வந்தது. காந்தி வந்து தேர்ட் டயர் ட்ரெயினில் ஏறி கன்னியாகுமரியிலேருந்து கடைசி வரைக்கும் இந்தியா ஃபுல்லாகவும் தேர்ட் கிளாஸ் கம்பார்ட்மெண்ட்டில் போனப்புறம்தான் அவருக்கு இந்தியா புரிஞ்சுது. அவர் என்ன பண்ணார்னா, அவரும் குரூப்பில் சேர்ந்துக்கிட்டார். எப்படின்னா, மதுரை பக்கத்தில் வரச்ச ஒரு ஏழையை பார்த்து அவன் வெறும் துண்டை மட்டும் கட்டிகிட்டு இருந்தான். அவன்கிட்ட மேலாடை போட்டுக்கிறது கூட கிடையாது. நம்ம வந்து அவனோட அசைனானோ அவனோட சேர்ந்து மக்கள் என்னை பார்க்கணுங்கிறதுக்காக அன்றைக்கி துண்டு கட்ட ஆரம்பித்த காந்தி கடைசி வரைக்கும் துண்டு தான் கட்டிகிட்டு இருந்தார். மேலாடையே போடல. இன்ஃபேக்ட் லண்டனில் போய் இங்கே எம்பரரை பார்த்துட்டு வெளில வர்றார் அவர். ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸில் பார்த்துட்டு வெளில வரச்ச ஒரு ரிப்போர்ட்டர் கேட்குறான், நீங்கள் போய் மகாராஜாவை பார்த்துட்டு வரீங்க, இவ்வளோ கம்மி ட்ரெஸ்ஸோடு போகிறீங்களே, தப்பாக தோணலையா உங்களுக்குன்னு. காந்தி ஒரு இங்கிலீஷ் பேரிஸ்டர், ஆனால் இங்கிலீஷ் நல்லா தெரியும். பதில் சொல்கிறார் காந்தி, எனக்கும் அவருக்கும் சேர்த்து துணி அவர் போட்டிருந்தார், அதனால் ரெண்டு பேருக்கு துணி அவர் வச்சுருந்தார், அதனால் இந்த துணி போரும். இதை எதுக்கு உங்களுக்கு திரும்பி சொல்ல வரேன்னா, ஒன்ஸ் அந்த ஒரு ஃபிக்ஸ் ஆன காந்தி அதிலேயே தான் இருந்தார். ஸோ ஒரு கடைசி கூட மனுஷன் கூட காந்தி நம்பாளுப்பா அப்படின்னு காந்தியோட சைன் ஆறார். இது ஒரு குரூப்பில் சேர்ந்துக்கிறது. அதே சமயத்தில் அவரோட இண்டிபெண்டன்ஸு, சத்தியாகிரகா, நான் வைலன்ஸு இதிலெல்லாம் தெளிவாக இருந்தார். ஒரு வாட்டி இந்தியா ஃபுல்லாக ஹர்த்தால் கூப்பிடுறாரு. முதல்ல சுரி சுவா அப்படின்னு பீகாரில் ஒரு இடத்துல மக்கள்லாம் சேர்ந்து கோச்சிக்கிட்டு ஒரு போலீஸ் ஸ்டேஷனை எரித்து நாலு பேர் செத்து போய்ட்றாங்க. உடனேயே நான் தோத்துட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் திரும்பி போராட்டத்தை வாபஸ் வாங்குறார். அதுக்கப்புறமா ஜலியன் வாலாபாகில் சுட்டப்புறம் கூட நான் வைலண்ட் ப்ரொட்டஸ்ட் தான் அவர் பண்ணார். நீங்கள் காந்தியோட படம் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல சால்ட் மார்ச் நடக்கும். அந்த சால்ட் மார்ச்சில் ஆட்களை அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் திரும்பி இவங்க போலீஸை அடிக்காமல் ஒரு ஒரு பேட்சாக போகும். அப்போது அவரோட வில்ல க்ரௌடு மேலே அவர் கொண்டு வந்துட்டார். அவரோட இண்டிபெண்டன்ஸை க்ரௌடு மேலே கொண்டு வந்துட்டார். அதனால் இந்தியா ஃபுல்லாக அவர் சொன்னால் சட்டம் ஆயிடுச்சு. இது எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, ஒரு நாலு யாரையுமே கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணுறதே கஷ்டம். ஆனால் அந்த மனுஷன் அவன் வார்த்தை கட்டுப்பட்டு அந்த கூட்டமே அடங்கித்து. ஏன்னா நான் தான் உங்களில் ஒத்தன்னு காட்டுறதுக்கு தான் அவர் வேஷ்டி போட்டார். இது மாதிரி ஒரு இமேஜை எல்லாருமே சக்ஸஸ்ஃபுல் பீப்புள் க்ரியேட் பண்ணிடுவாங்க. சார்லி சாப்ளினை பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் தொப்பி, கருப்பு துணி, கருப்பு சட்டை, கருப்பு கோட்டு, ஒரு வெள்ளை துணி போட்டுக்கிட்டு ஒரு குச்சியோடு போவார். சார்லி சாப்ளின் வந்தப்புறம் பல டாக்கிங் படம் தான் வந்துருச்சு. ஆனால் கடைசி வரைக்கும் சார்லி சாப்ளின் வாயை திறந்து ஒரு சினிமாவில் பேசவே இல்லை. அவரோட ஹிட்டான எல்லா படமுமே வந்து சைலண்ட் மூவிஸ் தான். சார்லி சாப்ளின் இந்த ட்ராம்புங்கிறதுல பெரிய ஆளாகிட்டார். இந்த ட்ராம்புங்கிறவன் காந்தியோட கடைசி தெருவில் இருக்கிற ஏழை மாதிரி, அவனும் ஒரு ஏழை மாதிரி தான். கடைசி ஒரு ஏழை அமெரிக்கனோட ஐடியா தான். இதே மாதிரி இப்போ ரீசன்ட் டைம்ஸில் பண்ணது ஸ்டீவ் ஜாப்ஸ். அவர் என்ன பண்ணார்னா, எங்கே எப்போ போனாலும் சரி, எங்கே ப்ரெசன்டேஷன் போனாலும் சரி, ஒரு பிளாக் கலர் டர்ட்டில் டிஷர்ட்டும் ஒரு டைப் ஆஃப் பேண்ட்டும் தான் போடுவார். எங்கே போனாலும் என்ன பண்ணாலும் அதே பேண்ட்டில் தான் போட்டுக்கிட்டே இருப்பார். அதே ஷர்ட்டு தான் போட்டுட்டு இருந்தார். அது ஐகானிக்காக போயிடுச்சு. இதெல்லாம் எதுக்குன்னா, இவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னா, நான் கூட்டத்தில் ஒன்றுன்னு கூட்டத்தோடு ஐடென்டிஃபை பண்ணுறாங்க. ஆனால் அவங்க தனித்தன்மத்தை கூட்டத்துக்கு வெளிலையும் வச்சுப்பாங்க. கூட்டம் பண்ணுறதை அவங்க பண்ண மாட்டாங்க, அவங்க பண்ணுறதை தான் கூட்டம் பண்ணும். இந்த மூணு எக்ஸாம்பிள் நான் சொன்னது, Charlie Chaplin, Gandhi, Steve Jobs எல்லாமே நானும் கூட்டத்தில் ஒருத்தன், ஆனால் நான் தான் லீடு பண்ணுவேன், நீங்கள்லாம் என்னை ஃபாலோ பண்ணணும். ஸ்டீவ் ஜாப்ஸ் செத்து போகிறச்ச ஐஃபோன் வந்துருச்சு. அதுக்கப்புறம் பெருசாக இன்னொரு ப்ராடக்டை அவங்களால கண்டுபிடிக்க முடியல. அதுதான் தனித்துவங்கிறது. அவர் இறந்து இருபது வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் இப்போ. இது எதுக்கு நான் உங்களுக்கு சொல்ல வரேன்னா, ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறவங்க அவங்களுக்குன்னு ஒரு ஐடென்டி வச்சுப்பாங்க. ஆனால் க்ரௌடோடு ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கும் ஒரு பாயிண்ட் வச்சுருப்பாங்க. அது சரி, காந்தி மாதிரி ஒரு தலைவனாக இருந்தாலும் சரி, சார்லி சாப்ளின் மாதிரி ஒரு ஆக்டராக இருந்தாலும் சரி, ஸ்டீவ் ஜாப்ஸ் மாதிரி ஒரு பிஸ்னஸ் மேனும் ப்ராடக்ட் டெவலப்பராக இருந்தாலும் சரி, நீங்களும் சக்ஸஸ்ஃபுல் ஆகணும்னா கூட்டத்தோட பிளெண்டும் பண்ண தெரியணும், மக்களோட மக்களாகவும் இருக்க தெரியணும். அதே சமயத்தில் உங்களுக்கு தனித்தன்மமும் இருக்கணும். இதை நீங்கள் கரெக்டாக பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு பீரியட் ஆஃப் டைமு உங்களோட வில்லு கூட்டத்து மேலே இம்போஸ் ஆகிடும். ஆரம்பிக்கிறச்ச அது மாதிரி இருக்காது. நீங்களும் கூட்டத்தில் ஒரு பங்கு மாதிரி தான் இருப்பீங்க. ஆனால் கடைசியில் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வருஷத்தில் கூட்டத்தை நீங்கள் லீட் பண்ணுற மாதிரி முடியும். இது மாதிரி என்னால் பல எக்ஸாம்பிள் கொடுக்க முடியும். பட் இந்த மூணு எக்ஸாம்பிள் உங்களுக்கு போதும். அது மாதிரி நீங்களும் கூட்டத்தில் சேர்ந்துட்டு தர்மடி போடுறது, கல்லெடுத்து அடிக்கிறது, எவனையாவது திட்டுறதை விட்டுட்டு கூட்டத்தை எப்படி மாற்ற முடியும்னு பாருங்கள். கூட்டத்துக்குள்ளே இருந்தால் தான் கூட்டத்தை மாற்ற முடியும். ஆனால் கூட்டத்துக்குள்ளே இருக்கும், அதில் அந்த புல் கீழ் புல்லில் நீங்களும் சாக்ரிஃபைஸ் ஆகி கீழே விழுந்து போயிடாதீங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.